அப்போ இது எப்படி இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கிறதா, படித்து முடித்தா வாங்குறான்னா இல்லை. நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருப்பது, படிக்கவே படிக்காதீங்க யாருமே. ஆனால் வாங்குங்க புத்தகத்தை. மாதம் 200 ரூபாய்க்கோ 300 ரூபாய்க்கோ உங்களால் எவ்வளோக்கு முடியுமோ 1000 ரூபாய்க்கோ 1500 ரூபாய்க்கோ புத்தகத்தை வாங்குங்க. வாங்கி சும்மா வீட்டில் வைங்க. அது நீங்கள் படிக்காட்டினாலும் பரவாயில்ல, யாராவது ஒருத்தர் படிப்பாங்க. எல்லோரும் வீடு வாங்குறீங்கல்ல, ஒரு வீட்டில் நம்ம இருக்கோம்ல, வீடு இருக்கும்போது ஊருக்கு வெளியே ஒரு துண்டு நிலம் வாங்குறோம்ல, அந்த இடம் கிடக்கட்டும், அந்த இடத்துல போய் படுத்து கிடக்கும் தினசரி, அது இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறோம்ல. அது யாருக்கு பயன்படும்? பின்னாடி சொத்தா பிள்ளைக்கு பயன்படும் நினைக்கிறோம். அப்போ அந்த வீட்டுக்கு ஊருக்கு வெளியே கிடக்கிற அந்த துண்டு நிலம் பயன்படும்னா வீட்டுக்குள்ள இருக்க புத்தகம் பயன்படும்ல, பிள்ளைக்கு பிள்ளை எடுக்கும்ல அந்த புத்தகத்தை. நான் என் தந்தை வாங்கி வச்சிருந்த புத்தகத்தை ஆச்சரியமாக திருக்குறளை வாங்கி பார்த்து எடுத்து பிரட்டி பார்க்கும்போது போட்டிருந்த தேதி 1962 வாங்கின புத்தகத்தை 68 வாங்கின புத்தகம் எனக்கு வந்து சேர்ந்துச்சு. 68ங்கிற கிட்டத்தட்ட 55 வருஷம் கழிச்சு என்கிட்ட வருது. அந்த புத்தகம் வீட்டில் இருந்திருக்கு. 55 வருஷம் கழிச்சு பழனியப்பன் எடுத்து பார்க்கணுங்கிறக்காகவே அது அலமாரியில் உட்காந்துக்கிட்டே இருந்திருக்கும் போது ஒரு புத்தகம் அதற்குரியவனை எத்தனை ஆண்டு காலம் கழித்தும் போய் சேரும். அதனால முதல்ல புத்தகம் வாங்கி வைங்க வீட்டில்.